Nee Naan Kaadhal சீரியலில் இன்னிய எபிசோடை பொறுத்தளவு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஹைலைட்டாக பார்க்கலாம். ஸோ இப்போ ஆகாஷுக்கு ஷாக் அடித்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிக்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருந்தாங்க இல்லையா? இப்போ ஆகாஷ் அணுவை பரிகாரத்திலேருந்து தூக்கிக்கிட்டு வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆகிடுது. சுந்தரி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சத்தம் போடுறாங்க இல்லையா? அப்போ அபிக்கு வந்து எல்லா விஷயமுமே தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் அபி வந்து பொட்டிக்கில் இருக்கும்போது நம்ம ராகவ் தனியாக வந்து மீட் பண்ணுறாப்புல. ஏன் என்கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைச்சிங்க ஆகாஷுக்கு சாக்கடித்த விஷயத்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை அனுதான் உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னா அப்படின்னு நம்ம ராகவ் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அணுவுக்காக வந்து நன்னாரி சர்பத்து போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு. அதை கொடுக்க சொல்லிவிட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகவுக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து விக்னேஷ் வந்து பொண்ணு பார்க்க வராரு இல்லைங்களா, அவங்க ஃபேமிலியை கூட்டிக்கிட்டு வந்து அந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பாட்டியும் என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு அபி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ராகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யறதுனே தெரியல, எப்படி இந்த சம்பந்தத்தை தட்டி விடுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு பார்க்கறதுக்காக விக்னேஷ் ஃபேமிலியிலேருந்து வராங்க. கூடவே அஞ்சலியும் ராகவும் வராங்க. நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. அபியும் வந்து பார்த்திங்கன்னா காஃபி எடுத்துக்கிட்டு வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேமிலியும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க இன்னிய எபிசோடை பொறுத்தளவு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது, ரெண்டு ஃபேமிலியும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல போகிறாங்க. கல்யாணமும் நிச்சயமாக போகுது. நம்ம ராகவ் வந்து பரிதவிக்க போகிறாப்புல. ஸோ எப்படியா இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு தெரியாது தெரியும். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.